சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமூலர் அருளிய திருமந்திரம் பார்த்துட்டு இருக்கோம். அதோட வகையில கடவுள் வணக்கம், கடவுள் வாழ்த்து, வேத சிறப்பு, ஆகம சிறப்பு, குரு பாரம்பரியம் இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், நேரில் இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு திருமூலர் வரலாறோட அடுத்த பத்து பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்க்கலாம். பாடல் எழுபத்தி மூன்றின் பொருள்: குருநாதரா வந்த இறைவனோட இணையில்லாத திருவடிகளை என்னோட தலைமையில் வச்சுக்கிட்டு அவர் அருளிய அனைத்தையுமே என்னோட புத்திக்குள்ள புகுந்து நிற்கும்படி நினைவுல நிறுத்திக்கிட்டு சூரியன் மறைவுல தோன்றக்கூடிய இளம் பிறை சந்திரனை தன்னோட திருமுடியில அணிஞ்சு கொண்டிருக்கிற அரண் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த இறைவனோட பெருமைகளை போற்றி அவன் திருவடிகளை தியானித்து கொண்டு நாள்தோறும் அவன் அருளிய ஆகமங்களை சொல்கின்றேன். பாடல் எழுபத்தி நான்கின் பொருள்: சிவபெருமானாலேயே சொல்லப்பட்டதுனால சிவாகமம்ன்ற பெயர் பெற்று பெருமை வாய்ந்த ஆகமங்களை அந்த பெருமானே குருநாதரா இருந்து சொல்ல அவரோட திருவடிகளை வணங்கி பெற்று கொண்டதுக்கு அப்புறமா ஒரு குறையுமே இல்லாத தில்லை அம்பலத்துல ஆடின இறைவனோட திரு நடனத்தை கண்டு கழிச்ச அந்த ஒப்பில்லாத இறைவனோட நினைவிலேயே ஒரு கோடி யுகங்கள் இருந்தேன். பாடல் எழுபத்தி ஐந்தின் பொருள்: நான் தவத்துல இருக்க முடிஞ்சதோட காரணத்தை கேட்டுக்கோ இந்திரனே. எல்லா விதமான செல்வங்களையும் கொண்டிருக்கிற உலகங்கள் எல்லாத்துக்குமே தலைவனானவனும் எளிதில செய்ய முடியாத அரிய தவம் செய்யறவங்களுக்கு கிடைக்கிற இறைவனோட திருவடிகளை தொழுதப்போ என்னோட பக்தியை கண்டு கருணை கொண்டு என் கூடவே இறைவனும் வந்து இருந்ததுனாலதான் என்னால ஒரு கோடி யுகம் தவம் இருக்க முடிஞ்சது. பாடல் எழுபத்தி ஆறின் பொருள்: பிரம்மன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், ஈசன் இந்த ஐந்து தெய்வங்கள் மூலமா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல்னு ஐந்து தொழில்களை செய்யக்கூடிய இறைவனாகிய சதாசிவமூர்த்தி அருளிய ஆகம தத்துவங்களையும் இயல், இசை, நாடகம்னு மூன்று தமிழ் மொழிகளையும் நான்மறையாகிய வேதங்களையும் அளவின்றி நான் பெற்றுக்கொண்டு அவற்றிலேயே மனம் திளைத்து கொண்டிருக்கிற காலங்களுக்கு மேல மனதை செலுத்தாம இருந்தப்போ இனியும் சென்று கொண்டிருக்கிற காலங்களை உதாசீனப்படுத்தாமல் உடனேயே காலத்தோட தேவையை உணர்ந்து இது எல்லாத்தையுமே மத்தவங்களுக்கு வழங்கணும் அப்படின்றத என் கூட இருந்த இறைவன் எனக்கு உணர்த்தினான். பாடல் எழுபத்தி ஏழின் பொருள்: என்னோட சீடனாகிய மலாங்கனே, இறைவனோடு இருந்த நான் இந்த உலகத்துக்கு வந்ததோட காரணத்தை கேட்டுக்கோ. நீல நிற மேனியை கொண்டு இறைவனோட திருமேனில சரிபாகமா இருக்கக்கூடிய சக்தி தேவியும் ஆதி மூலமாகிய இறைவனும் சேர்ந்து உயிர்கள் உய்யும் பொருட்டு புரிந்த திரு நடனத்துல தத்துவத்தையும் இறைவனை அடைய வழிவகுக்கிற அரும் பெரும் ஒழுக்கங்களையும் உள்ளடக்கிய வேதத்தை மத்தவங்களுக்கு எடுத்து உரைக்கவே நான் வந்தேன். பாடல் எழுபத்தி எட்டின் பொருள்: இறைவனோட திருமேனியில சரி பாகம் கொண்டவளும் என்னைக்குமே நீங்காத ஆனந்தத்தோட பெயரை கொண்டவளும் பிறப்பை நீக்கி என்னை முழுமையா ஆட்கொண்டவளும் சீரும் சிறப்புமா உடையவளுமாகிய உமாதேவி தன்னோட தலைவன் சிவபெருமானோட அருள் வேண்டி பசுமாடா இருந்து தவம் புரிந்த திருவாவடுதுறை திருத்தலத்துல அவளை அணைச்சி எழுந்த நாதராக இருவரும் சேர்ந்து வீற்றி இருக்கக்கூடிய சிவ சக்தியின் திருவடிகளை தொழுதுகிட்டே நான் அந்த திருத்தலத்திலேயே இருந்தேன். பாடல் எழுபத்தி ஒன்பதின் பொருள்: திருமேனியில சரிசமமான பங்கு சக்தி தேவியோட சிவபெருமான் வீற்றி இருக்கிற திருஆவடுதுறை திருத்தலத்துல இறைவன் ஞானம் போதித்த படர் அரச மரத்தின் நிழல்ல இறைவனோடு சேர்ந்து அவனோட திருநாமங்களை ஓதிக்கொண்டே இருந்தோம். பாடல் எண்பதின் பொருள். இந்த உடல்ல எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான வருஷங்கள் இரவு பகல் இல்லாத இடத்துல, அதாவது சூட்சம வெளியில பல்லாயிரக்கணக்கான தேவர்களாலும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் போற்றி புகழ் பெறுபவனும் என்னோட குருநாதனுமாகிய இறைவனோட ஈடு இணை இல்லாத திருவடிகளின் கீழ் அமர்ந்து இருந்தேன். பாடல் எண்பத்தி ஒன்றின் பொருள். இறைவனை அடையணும் அப்படின்ற ஆசையில தாமா முயன்று தவங்கள் செய்யாம வாழ்க்கையே வீண் அப்படின்னு கடத்துறவங்க மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி பிறவியை வீணாக்காம இறைவனை உயிர்கள் அடையிற வழிகள் எல்லாத்தையுமே குருநாதரா இருந்து எனக்கு போதித்த இறைவன் அதை நல்ல தமிழ்ல வழங்குமாறு என்னை இங்க அனுப்பி வச்சான். பாடல் எண்பத்தி இரண்டின் பொருள். பேரறிவு ஞானத்தோட தலைவனாகிய எம் குருவாகிய இறைவன் இருக்கிற இடத்துல ஒரு குறையுமே இல்லாம ஒன்பது கோடி யுகங்களா ஞானத்தால உருவாகக்கூடிய அமிர்தப்பால் ஊற்றி இறைவனை அர்ச்சனை செய்து இறைவனோட நல் திருவடியின் கீழ் இருந்தேன். இதுதான் பாடல் எண்பத்தி இரண்டின் பொருள். பாடல் எண்பத்தி மூன்றின் பொருள். நல் நெறிகளின் மூலம் இறைவனை அடையக்கூடிய வழிகளை தெரிஞ்சுக்கிட்டு சிவனை மனசுக்குள்ள வச்சு துதித்து மனதை வெல்லக்கூடிய பேரறிவு ஞானத்தை ரொம்ப பெற்ற ஒரு முனிவராக நான் இருந்த காலத்துல பல்லாயிரக்கணக்கான தேவர்களும் அசுரர்களும் மனிதர்களும் மேலுலகம் செல்ற நுண்ணிய, அதாவது சூட்சம வானத்துக்கு வழியா யானும் புகுந்து இந்த பூமியை நோக்கி வந்தேன். இன்னும் திருமூலர் வரலாறுல அடுத்த பத்து பாடல்கள் இருக்கு. அடுத்த வர வீடியோக்கள்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.